ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்கள் இருக்கு இல்லையா, அந்த நகரங்களில் வந்து எந்தெந்த தொல்லியல் பொருட்கள் வந்து கிடைக்கப்பெற்றது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து குரூப் 2, குரூப் 4ல் வந்து பொறுத்துக, மேட்ச் the following அந்த இதில் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அல்லது கூற்று காரணம் அது கொடுத்துருக்காங்கனாலும் ஹரப்பாவில் இது இருக்கா, மொஹஞ்சதாரோவில் இது இருக்கா, அந்த மாதிரி கூற்று காரணம் கேட்டிருந்தாலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை பாருங்கள். நகரங்களில் வந்து ஹரப்பா நாகரிகம். ஹரப்பானாலே நமக்கு தெரியும், பிளேஸ் வந்து பஞ்சாப், மான்குமாரி மாவட்டம். ஸோ அங்கே என்ன கிடச்சிருக்குன்னா தானிய கிடங்குகள், லிங்கம், யோனி குறியீடு, செம்பு அளவுகோல், தாய் கடவுள் வழிபாடு இருந்ததாக சொல்லுவாங்க. ஸோ ஹரப்பா அப்படின்னாலே வந்து தானிய கிடங்கு, தாய் கடவுள் வழிபாடு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மொஹஞ்சதாரோ அப்படின்னாலே அந்த இங்கேயும் மோன் இருக்குது, இங்கேயும் பெருங்குழியல் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மொஹஞ்சதாரோ அப்படின்னா இங்கே பெருங்குளியல் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ பெருங்குளியல் அப்படின்றது இருக்குது. சாரி, மொஹஞ்சதாரோ அப்படிங்கிறது பெருங்குளியலுடைய குளம். அப்புறம் வந்து நிறையா கூட்ட அரங்குகள் இருக்கும், நாட்டியமங்கன் சிலை இருக்கும். நெக்ஸ்ட்டு பசுபதி யோகி சிலை, அப்புறம் வந்து தாடி உள்ள சுண்ணாம்பு சிலை, அதாவது அந்த மதகுருன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த சிலை வந்து மொஹஞ்சதாரோவில் இருக்கும். ஹரப்பாவில் வந்து நடனமாடும் பெண் சிலை இருக்கும், அதாவது தாய் கடவுள் வழிபாடு. இந்த ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. மொஹஞ்சதாரோ அப்படிங்கிறது பெருங்குளியல் குளம், அப்புறம் கூட்டரங்கு, அப்புறம் வந்து நாட்டிய மங்கை சிலை இருக்கும், பசுபதி, அப்புறம் தாடி உள்ள சுண்ணாம்பு சிலை, அதாவது அந்த மதகுரு சிலை, அந்த மாதிரி. காளிபங்கன் இது எங்கே இருக்குன்னா ராஜஸ்தானில் இருக்குது. ஸோ ராஜஸ்தான்னாலே ஒட்டகம் நமக்கு தெரியும். ஸோ ஒட்டக எலும்புகள். இன்னொன்று வந்து வளையல் தொழிலகம், உழுத நிலங்கள். ஸோ உழுத நிலங்கள் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் ராஜஸ்தான், காளிபங்கன். ஸோ ராஜஸ்தானில் வந்து விவசாயம் பண்ண முடியுமா அப்படின்னா பாலைவனமாக இருக்கும், அதுக்கு ஆப்போசிட் உழுத நிலங்கள், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் வளையல் தொழிலகம், ஒட்டக எலும்புகள், இந்த இது வந்து மெயினு. நெக்ஸ்ட்டு வந்து லோத்தல் பார்க்கலாம். லோத்தலில் வந்து என்ன இருக்குன்னா குஜராத்தில் இருக்குது. ஓகேங்களா. லோத்தல் அப்படின்னாலே பெயர் பெற்ற துறைமுகம், கப்பல் தளம், அப்புறம் வந்து அந்த சாயம், சீல், அரிசி கிண்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க, உடைகள். அப்புறம் டோலவிரா அப்படிங்கிறதும் குஜராத்து தான். நீர்த்தேக்கம், பாறை வெட்டு சிற்பம், இந்த மாதிரி நான் 5 வகையான நகர.